வணக்கம். மகாபாரத பாத்திரங்களை பற்றி சொல்கிறப்ப எல்லா வகையான பாத்திரங்களும் ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு நீதியை உணர்த்திட்டாங்க போகுது. அது நல்ல பாத்திரமாக இருக்கலாம், கெட்ட பாத்திரமாக இருக்கலாம், வஞ்சகம் நிறைந்ததாக இருக்கலாம், சூழ்ச்சி நிறைந்ததாக இருக்கலாம், மிக அன்புடைய பாத்திரமாக இருக்கலாம். ஆனால் எல்லாருமே அவர்கள் வாழ்ந்தார்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அதான் உண்மை. இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாரதத்தில் இந்த நன்றி கடன் அப்படிங்கிற ஒரு வ சொல்லு சொல்கிறோம் இல்லையா, செய் நன்றி அறிதல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது.
தன்னை ஆதரிச்சாங்கிறதுக்காக துரியோதனனுக்காக தன்னுடைய வாழ்நாள் பூரா அர்ப்பணிச்சான் கர்ணன் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி வேறு பாத்திரங்கள் இருக்கா? என்னங்க கர்ணனுக்கு ஈடாக ஒருத்தரை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறோம். ஒரு பாத்திரம் இருக்குங்க, அது யார் தெரியுங்களா? சல்லியன். சல்லியன் யார்? சல்லியன் வந்து நமக்கு அறிமுகமாகிற இடமே ரொம்ப கடைசி. அதாவது படம் முடிய போகிறப்ப அவர் தமிழ் பட போலீஸ் மாதிரி தான் அவர் வர்றாரு. சூதாடினாங்க, தோற்று போனாங்க பாண்டவர்கள், காட்டுக்கு போனாங்க, ஒரு வருஷம் ஒளிஞ்சிருந்தாங்க, திரும்பி வந்துட்டாங்க. சொன்னபடி துரியோதனன் கொடுக்கல, யுத்தம் வந்துருச்சு. இந்த யுத்தத்தில் ரெண்டு பேரும் ஆட்கள் சேர்க்குறாங்க. எப்படி உலக மகா யுத்தம் நடந்தபோது நேச நாடுகள் அச்சு நாடுகள்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு சண்டை போட்டதோ அதுபோல் இப்போ எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் படைகளை சேர்க்கிறாங்க. கண்ணபெருமான கூட போய் கூப்பிட்டு வர்றாங்க. வாசுதேவனை படைக்கழைத்த சருக்கம் அப்படின்னு அவர் சொன்னார். என் படையெல்லாம் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம், நான் வந்தால் ஆயுதம் எடுக்க மாட்டேன், பரவாயில்லையா, நான் வேணுமா என் படை வேணுமா? துரியோதனன் கேட்டான், போர்னு வந்தால் படை தானே வேணும், எனக்கு படையே போதும்ட்டான். இந்த சல்லியன் யார் அப்படின்னு பார்த்தா பாண்டவர்களுடைய ஐவர், தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், ஐவர். ஐவருக்கு தாய்மார்கள் இரண்டு பேர், தந்தை ஐவர். அதாவது தர்மனுடைய தர்மன், பீமன், அர்ஜுனன் மூவருக்கும் தாய் குந்தி. நகுல சகாதேவர்களுடைய தாய் யார் என்று கேட்டால் மாத்ரி. இந்த மூவருடைய தந்தையார் யார் என்று கேட்டால் தர்மனுடைய தந்தையினுடைய பெயர் யமதர்மன், பீமனுடைய தந்தையினுடைய பெயர் வாயு பகவான், அதேபோல் அர்ஜுனுடைய தந்தை இந்திரன்.
இந்த மாத்திரைக்கு தான் கற்ற மந்திரத்தை சொல்லிக் கொடுக்க அஸ்வினி தேவர்களே அருள் செய்ததன் காரணமாக இருவர் வந்து பிறக்கிறார்கள். இந்த இரண்டு தாய்மார்கள் ஐந்து தந்தைமார்கள் என்று கொண்டவர்கள்தான் பாண்டவர்கள். இதில் மாத்திரி என்கின்ற அந்த நகுல சகாதேவனுடைய தாய் மாமன் பெயர்தான் சல்லியன். யுத்தம் வந்த உடனேயே எல்லோரும் தங்கள் தங்கள் பகுதிக்கு வீரர்களை அழைக்கிறார்கள். சல்லியன் மிகச்சிறந்த வீரன் மட்டுமில்லை, சல்லியன் மிகச்சிறந்த தேரோட்டி. அவனுடைய தேரோட்டுகிற திறமைக்கு யாரும் ஈடில்லை, இணையில்லை. யுத்தம் தொடங்குவதற்கு முன்பாக திட்டமிடுகிறார்கள். அப்போது சகுனி ஒரு வார்த்தை சொன்னான் துரியோதனை பார்த்து, துரியோதனா, நாம் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு வழி. அந்த பக்கத்தில் அர்ஜுனனுக்கு கண்ணபெருமான் தேரோட்டுகிறார். நமக்கு தேரோட்டுவதற்கு ஒரு மிகச்சிறந்த சாரதி வேண்டும். அந்த சாரதி யார் என்றால் சல்லியன் தான். துரியோதனனை கேட்டு சிரித்தான். என்ன மாமா, எப்படி நீங்கள் எனக்கு தாய் மாமனோ அதுபோல பாண்டவர்களுக்கு தாய் மாமன் சல்லியன். அவனை எப்படி நம் பக்கம் இழுக்க முடியும்? அவனை எப்படி தேரோட்டியாக வைக்க முடியும்? அதற்கும் ஒரு வழி இருக்கிறது என்றான் சகுனி. என்ன செய்தார்கள் தெரியுமா? சல்லியன் பாண்டவர்களுக்காக தன்னுடைய நால்வகை படையும் திரட்டி கொண்டு வருகிறான். ரத கஜ துரக பதாதியர்னு சொல்லக்கூடிய யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, தேர்ப்படையோடு அவன் வந்துக்கிட்டு இருக்கான். இவன் வர்றாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இவர்கள் அதற்கான வேலையை ஆரம்பித்தாங்க. எப்படி தெரியுங்களா? அவன் வர்ற வழி பூரா அவனுடைய படைகள் முழுவதும் முழுவதற்குமான உணவு, தங்குமிடம், பிறகு வேண்டிய பா பானங்கள், சகல சௌரியங்களையும் பெறுமாறு செய்தார்கள். சல்லியன் என்ன நினைத்தான் என்றால், நாம் வருவதை அறிந்து கொண்டு நம்முடைய மருமகன்களாகிய தங்கை மகன்களாகிய பாண்டவர்கள் தான் இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவன் வழி வழிநெடுக உணவருந்து கொண்டே வந்தான். யுத்த களத்திற்கு அருகில் வந்தபோது, அத்தினாபுரத்துக்கு அருகில் வந்தபோது துரியோதனன் வணங்கி மாமா வணக்கம் என்றான். ஏன்னா அவனும் அவனுக்கு இவங்க இவன் வந்து மாமா தானே. வணக்கம்னு துரியோதனா நலமாக இரு, என்ன செய்தி? தாங்கள் எனக்கு படையில் உதவ வேண்டும். அது எப்படி முடியும்? என்னுடைய சகோதரியின் மகன்களுக்காகத்தான் நான் புறப்பட்டு வந்திருக்கிறேன். வந்தீர்கள் உண்மைதான், ஆனால் வரும் வழியெல்லாம் சாப்பிட்டீர்களல்லா, அது என் உணவு. சாப்பிட்ட உணவுக்காக நீங்கள் நன்றி காட்ட வேண்டும். திகைத்து போனான் சல்லியன். என்ன செய்வதென்று தெரியவில்லை. அதற்குள் கேள்விப்பட்டு தர்மனும் பீமனும் அர்ஜுனனும் நகுல சகாதேவர்களும் வந்தார்கள்.
என்ன தர்மா இப்படி செய்து விட்டாய்? வஞ்சகத்தால் என்னை ஏமாற்றி விட்டார்களே. ஒருவேளை உணவு சாப்பிட்டாலும் அவர்களுக்கு எதிராக நான் யுத்தம் செய்யக்கூடாதே. வழி இல்லை, நான் அவர்களுக்காக யுத்தம் செய்ய போகிறேன். பாண்டவர்கள் மௌனம் காத்தார்கள். வேறு என்ன செய்ய முடியும்? தவறு தங்கள் பக்கம்தான் என்று உணர்ந்து கொண்டார்கள். சல்லியனுடைய படை முழுவதும் கௌரவர்கள் பக்கம் போயிற்று. அப்போது யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பதினேழாம் நாள் யுத்தம். இந்த யுத்தத்தில் கர்ணனா அர்ஜுனனா என்ற கேள்வி வருகிற போது கர்ணனுக்கு தேர் ஓட்ட ஆள் வேண்டும். துரியோதனன் சென்று சல்லியனிடத்தில் கேட்டான், நீங்கள்தான் தேரோட்ட வேண்டுமாமா? யாருக்கு? அந்த தேரோட்டி மகனுக்கா? தேரோட்டி மகன் என்று சொல்லக்கூடாது, இன்றைக்கு நமக்கு அவன்தான் படை தளபதி, வே தேரோட்ட வேண்டும். முதலில் மறுத்தார். என் உணவை சாப்பிட்டிருக்கிறீர்கள், சரி, இதற்கு மேல் ஒன்றும் பேச வேண்டாம், நான் தேரோட்டுகிறேன். ஆனால் என்னுடைய செயலுக்கு அவமரியாதை வந்தால் நான் தேரோட்ட மாட்டேன். தேரோட்ட வந்தான். வந்தபோது யுத்தம் மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. குறிப்பிட்ட நேரத்தில் நாகாஸ்திரத்தை கையில் எடுத்தான் கர்ணன். அப்படி கையில் எடுத்த உடனேயே தேரோட்டி கொண்டிருந்த சல்லியன் கர்ணனை பார்த்து, கர்ணா, நீ மிகச்சிறந்த வீரன், அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்றை செய்ய வேண்டும். என்ன என்று கேட்டால், நீ அர்ஜுனன் என்னுடைய மருமகனாக இருந்தாலும் பரவாயில்லை, அவனுடைய கழுத்துக்கு குறி வைக்காதே, மார்புக்கு குறிவை என்றான். அதற்கு கர்ணன் சரியென்றோ மாட்டேன் என்றோ சொல்லியிருக்கலாம். ஆனால் சொல்ல விடவில்லை விதி. அவன் என்ன வார்த்தை சொன்னான் தெரியுமா? தேரோட்டுவது உன் வேலை, அதை செய். போர் செய்வது என் வேலை, எனக்கு நீ யோசனை சொல்லக்கூடாது. இதை சொன்ன உடனேயே, இதை கேட்ட உடனேயே சல்லியனுக்கு கோபம் மிக கடுமையாக வந்தது. கேவலம் ஒரு தேரோட்டியின் மகனுக்கு நான் தேரோட்ட வந்தேன் அல்லவா, எனக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் என்று சொல்லிவிட்டு ரதத்தை விட்டு இறங்கி போய்விட்டான். அதை கண்டு திகைத்த கர்ணன் பரவாயில்லை என்று சொல்லி தானே தேரை ஓட்டிக்கொண்டு கர்ணன் அர்ஜுனன் மீது பானத்தை தொடுத்தான். அந்த பானம் வந்தது, உலகமே அரண்டது. ஆனால் கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய பெருவிரலால் தான் அமர்ந்திருந்த தேரை அழுத்தம் கொடுக்க வந்த பானம், கழுத்துக்கு குறி வைக்கப்பட்ட பானம் ஒரு சான் மேலாக சென்று அர்ஜுனனுடைய கிரீடத்தை தட்டிவிட்டு போய்விட்டது. கர்ணன் சரியாகத்தான் குறிவைத்தான். ஆனால் கர்ண பரமாத்மா செய்த சூழ்ச்சியின் காரணமாக தப்பித்தான்.
திரும்பி வந்த நாகாஸ்திரம் சொன்னது, என்னை திரும்ப பிரயோகி அப்படின்று. ஆனால் அவன் யோசித்து பார்த்தான். தன் தாய்க்கு கொடுத்த வரம் நினைவுக்கு வந்தது. அதனால் அவன் செய்யவில்லை. இந்த நிகழ்வெல்லாம் நிகழ்ந்ததன் காரணமாக அர்ஜுனன் கர்ணனை வீழ்த்தினான். கர்ணன் மாண்டு கிடந்தான். மறுநாள் பதினெட்டாம் நாள் யுத்தம் தொடங்கப் போகிறது. யாரை தளபதியாக்குவது என்று யோசித்த போது எல்லோரும் சேர்ந்து துரியோதனிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். துரியோதனன் சொன்னான், இந்த மாதிரி சூழ்நிலையில் நமக்கெல்லாம் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீரன் யார் என்றால் சல்லியன்தான். மாமா, நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்ல பொறுப்பேற்று கொண்டு யுத்தத்திற்கு தலைமை தாங்க. அந்த யுத்தத்தில் தர்மனோடு போரிட வேண்டிய ஒரு சூழல் வந்தது. அவ்வளவு சாந்தமாக இருந்த தர்மன் அன்றைய போரில் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதற்கேற்ப மிக உக்கிரமாக போர் செய்து தன்னுடைய மாமன் என்கின்ற அதையும் தாண்டி சல்லியனை தான் பெற்ற அந்த ஆயுதத்தால் வீழ்த்தி கொன்றான். நகுல சகாதேவர்களும் உடன் இருந்தார்கள். இவ்வாறு தாய்மாமனாகிய அந்த சல்லியன் நன்றிக்கடனுக்காக துரியோதனர்கள் பக்கமிருந்து போர் செய்து வீழ்ந்த காட்சியை நாம் பார்க்கின்றோம். ஒருவேளை உணவு உண்டுவிட்டால் அந்த உணவுக்காக உயிரையே கொடுக்கின்ற பாத்திரங்கள் இந்த உலகத்தில் இருந்திருக்கின்றன என்றால் அதற்கு அடையாளம் சல்லியன்தான். வீரம், விவேகம், அறிவுடைமை, நன்றி உணர்ச்சி எல்லாவற்றுக்கும் மேட்டாக தன்னையே இழக்க வேண்டிய சூழல் இருந்தாலும் இழந்த பெருமையுடையவன் சல்லியன். சல்லியனுடைய பாத்திரம் மறக்க முடியாத ஒன்று. பாரத கதைகள் வருகின்ற பாத்திரங்களை தனித்தனியாக பேச இருக்கின்றோம். தொடர்ந்து கேளுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.